Hello friends, welcome to our channel Kutty Natchathiram. இப்போ நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னா, குட்டி பசங்களாம் வந்து Paint பண்ணுறதுக்கு, கலரிங் பண்ணுறதுக்குலாம் யூஸ் பண்ணுவாங்கள்ல acrylic paint, அதை வீட்லேயே எப்படி சுலபமாக பண்ணலான்றதை தான் பார்க்க போகிறோம். இதுக்கு ரெண்டு பொருள் வேணுங்க. ஒன்று டால்கம் பவுடர், இன்னொன்று வந்து ஃபெவிகால். இது ரெண்டுமே நமக்கு வந்து சுலபமாக கிடைக்கக்கூடிய பொருள் தான். அதை வச்சு எப்படி பண்ணலான்றதை பார்க்கலாம் வாங்க. நான் ஒரு குட்டி பவுல் எடுத்துக்கிட்டேன். அதில் வந்து மூணு ஸ்பூனில் வந்து நான் டால்கம் பவுடர் யூஸ் பண்ண போகிறேன். நான் வந்து பாண்ட்ஸ் பவுடர் யூஸ் பண்ணுறேன். நீங்கள் என்ன பிராண்ட் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த ஃபெவிகால் தான் யூஸ் பண்ணுறேன் நான். இதில் வந்து ஒன்றரை ஸ்பூன் எடுத்துக்கிறேன். டால்கம் பவுடர் மூணு ஸ்பூன், ஃபெவிகால் வந்து ஒன்றரை ஸ்பூன். இதுதான் ரேஷியோ. இதை கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். இந்த அளவுக்கு வந்த உடனே நீங்கள் ஸ்டாப் பண்ணிடுங்க. ஆல்ரெடி நான் அக்ரலிக் கலர் வாங்கின பாக்ஸ் தான் இது. ஸோ இதில் வந்து நான் ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்து எல்லாத்துலேயுமே வந்து அவ்வளோதான். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு டூ மினிட்ஸ் கூட ஆயிருக்காது, அதுக்குள்ளே நம்ம ரெடி பண்ணிட்டோம். இப்போ வந்து இதுக்கு நம்ம வந்து கலர் ஆட் பண்ணலாம். இதுக்கு நம்ம கலர் ஆட் பண்ணுறதுக்கு வந்து கலர் கோலப்பொடி இருக்குல்ல, அதை தான் நான் வந்து யூஸ் பண்ண போகிறேன். வாங்க எப்படி பண்ணலான்றதை பார்க்கலாம். ஃபஸ்ட்டு க்ரீன் கலர் எடுத்துக்கிறேன். நல்லா இப்படி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான், க்ரீன் கலர் ரெடி ஆயிடுச்சு. அப்புறம் எல்லோ கலர் மிக்ஸ் பண்ண போகிறேன். எல்லோ கலர் கொஞ்சம் லைட்டாக இருக்குது, ஸோ நான் இன்னும் கொஞ்சம் ஆட் பண்ண போகிறேன். ஓகே, எல்லோ கலரும் ரெடி ஆயிடுச்சு.
அவ்வளோதான், நான் எடுத்து வச்சுருந்த ஆறு கலரையுமே வந்து மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இதை வந்து நம்ம கலர் அடித்து பார்க்கலாம். நான் இப்போ வந்து ஒரு கலரிங் புக் எடுத்திருக்கேன். இதில் வந்து ஃபஸ்ட்டு நான் வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க ரெட் கலரை வந்து கொடுக்குறேன். எவ்வளோ சூப்பராக அடிச்சிருக்கோம் பாருங்கள். நெக்ஸ்ட்டு வந்து நான் இந்த லாவெண்டர் கலர் கொடுக்க போகிறேன். அப்புறம் வந்து எல்லோ கலர் கொடுக்குறேன். நான் இப்போ வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த ஆரஞ்சு கலர் கொடுக்குறேன். பார்த்தீங்களா, நம்ம ரெடி பண்ண Paint வச்சு நம்ம சூப்பராக கலர் பண்ணி முடிச்சிட்டோம். நம்ம நார்மலாக கடையில் வாங்குற மாதிரி தான் வந்து இந்த Paint வந்து இருக்கும். பார்த்தீங்களா, நம்ம வீட்லேயே ரெடி பண்ண Paint யூஸ் பண்ணி கலர் பண்ண பலூன் நீங்களே பார்த்துருப்பீங்க. இதுக்கு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கூட ஆகாது. நம்ம வந்து ஃபஸ்ட்டு அந்த ஃபெவிகாலையும் பவுடர் ப்ளஸ் வந்து கொஞ்சம் தண்ணி இது எல்லாத்தையும் ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணிடுறோம். அப்புறம் நம்ம கலர் ஆட் பண்ணுறோம், அவ்வளோதான். இதையும் நீங்கள் வீட்டில் ஈஸியாக பண்ணிடலாம். ஏன்னா ரெண்டுமே நமக்கு வந்து சுலபமாக கிடைக்கக்கூடிய பொருள் தான். கண்டிப்பாக இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நான் அடுத்த வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.